அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். நேற்று நம்ம சத்ஸ்வரூபானுபவம் அப்படிங்கிற அத்தியாயத்தில் வர விஷயத்த பார்த்துருந்தோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியாக சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். சாமி இதில் வந்து ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்திய தேசத்தில் ஒரு ஒரு உன்னதமான ஒரு முனிவர் இருந்தாராமா. அந்த முனிவரோட பேர் வந்து ஷார்மாஸ் டெப்ரிஸ் அப்படிங்கிறவர் இருந்தாராமா இந்திய தேசத்துல. அந்த முனிவர் வந்து ஒரு ரொம்ப ஏழ் ஏழ்மை நிலையில் இருந்தாராமா. அதாவது பணக்காரில் இருந்து ஒரு சொகுசெல்லாம் விட்டுட்டு வரலையாமா. வாழ்க்கை முழுவதும் ஆஹ் தியானத்துக்காகவே அர்ப்பணித்து வேலை, குடும்பம் எல்லாமே வந்து அவர் விட்டுட்டு எதையும் தனக்காக செய்யாம முழுமையும் வாழ்க்கையை வந்து தியானத்துக்காகவே வந்து அர்ப்பணித்து அந்த வாழ்க்கையை வந்து அவர் வாழ்ந்துட்டு வந்தாராமா. ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் தன்னோட உடலையவே வந்து மறந்துட்டாராமா. எனக்கு இப்படி ஒரு உடம்பு இருக்குது, தன்னோட பேர் வந்து ஷார்மஸ் டெப்ரிஸ் அப்படிங்கிற தான் இன்னாருங்கிறதையே மறந்துட்டாராமா. அப்போ இந்த உலகம்ங்கிறத ஒரு உலகமாக தெரியலையாமா. இப்போ எல்லாமே பார்க்குறவங்க எல்லாருமே கடவுளாக தெரியுறாங்களாமா. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு பாட்டு பாடிட்டே வந்துட்டு நானே கடவுள், கடவுளே நான், நானே கடவுள், கடவுளே நான், நான் கடவுள் மயம் ஆகிவிட்டேன், நானே தெய்வம், நானே தெய்வம், கடவுள் மயம் நான் ஆகிவிட்டேன் அப்படின்னு அந்த பாட்டு பாடிட்டே வந்து போயிட்டு இருக்காராமா. அப்படி அவர் சொல்லும் போது வந்து அவர் அந்த சுய பிரக்ஞை நிலையில் இல்லையாமா. அதாவது அவர் தான் சொல்றோம் அப்படிங்கிற நினைப்புல சொல்லலையாமா. அது எல்லாத்த பார்த்து இப்படி பேசிட்டே இருக்கல சிலருக்கு வந்து அது வந்து ரொம்ப ஒரு எரிச்சலை கொடுத்துருச்சாமா. அப்போ அங்க இருக்கிற சில மக்கள் வந்து இவரை வந்து ரொம்ப இவரை தொந்தரவு பண்றான், இவர் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, இவரை தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கொல்றதுக்காக எல்லா மக்களும் சேர்ந்துட்டு ஒரு ஒரு கழு மரத்துல ஏத்துற மாதிரி ஒரு இரும்பு களி கழுவு ஒன்றை கட்டி வச்சு இவர் ரெண்டு மார்பையும் ரெண்டு மார்புக்கு நடுவுல அந்த கழுவுல சிக்க வச்சு இவரை கொல்றதுக்காக வைக்கிறாங்களாமா. இவர் ஏ முன்னாடியே சொல்லி போட்டிருப்பாரு, தன்னோட தேகத்தை கூட இவர் மறந்தவர். அப்ப அந்த கழுக்கம்பியில ஏற்றி கரெக்டாக அவனுக்கு அந்த உயிரை கொல்றதுக்கு முன்னாடி நிறுத்துவாங்க. அப்ப கூட அவர் வந்து நானே கடவுள், கடவுளே நான், நானே கடவுள், நானே தெய்வம் அப்படின்னே சொல்லிட்டே இருப்பாரு. அப்ப கூட வந்து அந்த பயமோ அந்த இதுவோ வந்து அவருக்கு இருக்காது. அந்த அந்த நெஞ்சு வந்து குத்தி கிழிச்சு ரத்தம் சீல் பிடிச்சி போயிட்டே இருக்கிற வரைக்கும் அந்த அந்த வாய் வந்து அந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும் வந்து அந்த வார்த்தை வந்துட்டு இருக்கும். அந்த ஜீவன் விட்டு பிரிஞ்ச உடனேயும் அந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு மயிர்காலில் இருந்தும் வந்து அந்த வார்த்தை வந்து வந்துட்டே இருக்குமாமா. வந்துட்டு அந்த நானே கடவுள், கடவுளே நான், நானே கடவுள், கடவுளே நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு மயிர்கால்லையும் வந்துட்டு இருந்ததாமா. அப்போ அந்த உடம்புல இருக்கிற ரத்தமும் அந்த உயிரும் தான் பிரிஞ்சதே தவிர அந்த மூஞ்சில இருக்கிற அந்த ஜோதி பிரகாசத்தை வந்து யாருனாலும் எதுவும் செய்ய முடியலையாமா. அந்த பிரகாசமான ஒரு வஸ்து வந்து அவ்வளவு தேஜஸா அந்த மூஞ்சி இருந்ததாமா. அந்த அப்படி அந்த மயிர்காம்பு முதற்கொண்டு அது அந்த ஆத்மாவே நான், நானே தெய்வங்கிற வார்த்தையை வந்து உச்சாரணம் செஞ்சுட்டு இருந்ததாமா. இப்படி இந்த சாமி இந்த கதையை எப்படி முடிக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சத்திய நெறிக்காக வந்து ஒருத்தன் வந்து ஒரு தேகத்தையே வந்து துறக்கலாம். ஒரு தியானத்துக்காகவும் ஒரு சத்திய வாழ்க்கைக்காகவும் ஒருத்தன் தேகத்தையவே வந்து துறக்கலாம். ஆனா சத்தியத்துக்காக வந்து இந்த உலக உ- உலக பொருட்களுக்காக ஒருத்தன் சத்தியத்தை துறக்கக்கூடாது. உலகத்துல வந்து பொண்ணு பொருள் போகம் இதுக்காக இத்தனை ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு சத்தியத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் துறக்கக்கூடாது. ஏன்னா அந்த கதையில எப்படி முடிக்கிறாருன்னா சாமி அந்த தேகத்தை வந்து சாமி வந்து துறக்கும் போது அந்த உயிர் விட்டு பிரியும் போது ஒரு வழியா அந்த- அந்த வழியா வந்து ஒரு சிறுமி ஒரு குழந்தை போகுதாமா. அப்போ அங்க வந்து அந்த ரத்தத்தை வந்து அந்த கொ- ஒரு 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 குண்டால வந்து அந்த சிறுமி ஊத்தி வச்சுட்டு பருகுதாமா. உடனே அந்த சிறுமி கொஞ்ச நாள்லயே வந்து ஆஹ், உடலுறவு இல்லாம ஒரு கர்ப்பம் தரிச்சு அவ ஒரு மிகப்பெரிய ஒரு ஞான குழந்தையை வந்து பெற்றெடுத்ததா வந்து அந்த வரலாறு முடியுது. இந்த மாதிரி சத்தி எவன் ஒருத்தன் சத்தியத்தை முன்னிறுத்தி போறானோ அவனுக்கு அழிவுங்கிறது கிடையாது. அவன் வந்து இந்த உலகப் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அவன் தியாகம் செய்யலாம். ஆனா ஒருபோதும் வந்து ஆஹ், உலகப் பொருட்களுக்காக சத்தியத்தை தியாகம் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற கருத்தை தொடர்ந்து சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த இடத்துலயும் நம்மளுக்கு சுட்டி காமிக்கிறார். நாளைக்கு நம்ம இன்னொரு கருத்தை பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.